ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகளுக்கு தீர்வுகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, நிறைய நபர்களுக்கு மழை காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி அம்மை நோயின்னு சொல்கிற பாருங்க, அது சில நபர்களுக்கு அந்த மாதிரி அடிக்கடி வருகின்றது. அப்போ அது வராமல் தடுப்பதற்கு என்ன மாதிரி யோக பயிற்சிகள் அது சொல்லுங்கள். சில குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு வந்துடுது, அது தொற்று நோய் மாதிரி வந்துடுது. அப்போ பள்ளி மாணவர்கள் அந்த ஒரு பத்து நாள் பதினைந்து நாள் பள்ளிக்கு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்றது. அந்த அம்மை வந்துச்சுன்னா அது முழுக்க குணமாகி அதற்கப்புறம் தான் பள்ளிக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுது. அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சில நபர்களுக்கு அது வெப்பத்தின் காரணமாக, அதிக சூட்டின் காரணமாக அந்த மாதிரி வந்துடுது. நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம், இதெல்லாம் வராமல் தடுப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன? நம்ம உடம்புல பஞ்சபூதமும் சமமான நிலையில் இயங்கணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த ஐந்து தன்மைகள் நம்ம உடம்புல இருக்குது. இந்த ஐந்து தன்மைகளும் அதனதன் விகிதத்தில் மழை காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி சரியாக இயங்குவதற்குரிய முத்திரைகள் இருக்கின்றன. இது வந்து நம்ம எப்படின்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த முதிரைகளை நம்ம நல்லா இந்த வெயில் காலத்தில் அதி கரெக்டாக பயிற்சி பண்ணிட்டோம். இப்போ அடிக்கடி வெயிலினுடைய தன்மை அதிகமாகிக்கிட்டே போகுது. அப்போ நம்ம அந்த பஞ்சபூத முத்திரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம உடம்புல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் அனைத்துமே அதனதன் விகிதத்தில் சமமாக இருக்கும். குறிப்பாக வெப்பத்தினுடைய தன்மை அதிகமாகாமல் நமக்கு பாதுகாக்கக்கூடிய கவசம் நம்ம கையிலே இருக்குது. அப்போ அந்த முதிரைகளை மூன்று வேளை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வராமல் தடுத்து கொள்ளலாம். பொதுவாகவே வெயில் காலங்களில் இரண்டு முறை குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். நாம் எடுக்கக்கூடிய உணவு முறையும் லிக்விடாக அதிகமாக எடுத்துக்கிடணும். இளநீ உணவில் எடுத்துக்கிடணும், ஃப்ரூட்ஸு நிறையா உணவில் எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி பழச்சாறுகள் இந்த மாதிரி அதிகமாக உணவில் எடுத்துகிட்டு அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிடணும். பண்ணிக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்திலும் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராமல் தடுக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, நம்ம ஒரு ஐந்து வகையான முத்திரைகள், பஞ்சபூதத்தை சமப்படுத்தக்கூடிய முத்திரைகளை பார்க்க போகிறோம். முதல் முத்திரையாக பிரிதிவி முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். மோதிர விரல், பெருவிரல் நுனி, ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஆழ் மனதில் என் உடலில் நிலமூலகம் நல்ல பிராண ஆற்றலை பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். அதை சார்ந்த உறுப்புகள் ஸ்பிளீன், மண்ணீரல் நல்ல சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ஆழ் மனதில் நீர் சார்ந்த உறுப்புகள், நீர் மூலகம், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை அனைத்தும் நல்ல சக்தி பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஆழ் மனதில் நம் உடலில் நெருப்பு மூலகம், நெருப்பு சார்ந்த உறுப்புகள் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். அதனுடைய விகிதம் சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். இதயம், இதய வால்வுகள், சிறுகுடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் காற்று மூலகம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். நுரையீரல், பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய மூலகம் நடுவரல் பெருவிரல் நுனி. ஆகாய முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நம் உடலில் ஆகாய மூலகம் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். கல்லீரல், பித்தப்பை நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நமது உடலில் நிலமூலகம் சமமாக நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுண்டு விரல் பெருவிரல் நுனி வரணமுத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடலில் நீர் மூலகம் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். நெருப்பு மூலகம் நமது உடம்பில் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டு விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காற்று மூலகம் நமது உடம்பில் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆகாய மூலகம் அதை சார்ந்த உறுப்புகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் இரண்டு நிமிடங்கள். வரணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மதியம் நேரம் கிடைத்தால் மதியமும் சாப்பிட்றதுக்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். இரண்டு நிமிடங்கள் காலை மதியம் மாலை. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஆகாய முத்திரை, நடுவிரல், பெருவிரல் நுனி. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த அந்த ஐந்து முத்திரைகளையும் அழகாக பயிற்சி பண்ணிட்டே வாங்க. எல்லோருக்குமே ஏற்ற ஒரு அற்புதமான பயிற்சி இது. வெயில் காலத்திலும் சரி, மழை காலத்திலும் சரி, அந்த அம்மை நோய் போன்ற பிரச்சனைகள் வராமல் உடலில் பஞ்சபூதமும் சமமாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.